உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் OPS உறுதியான திமுக உடனான கூட்டணி மகிழ்ச்சியில் எடப்பாடி. சட்டமன்ற தேர்தலுக்கான நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கையில் சிறு சிறு கட்சிகள் கூட்டணியை உறுதிப்படுத்துவதில் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தேமுதிக, ராமதாஸ் மற்றும் OPS இவர்களுடைய மூவரின் நிலைமை ஊசலாடி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இதில் சமீபத்தில் நடந்த தேமுதிக கடலூர் பொதுக்கூட்டத்தில் தன்னுடைய கூட்டணியை உறுதிப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கூட்டணியை உறுதிப்படுத்தவில்லை. இதன் பின்னணியில் திமுக, அதிமுக இரண்டு தரப்பிடமும் பிரேமலதா பேசி வருவதாகவும், இதில் திமுக தரப்பு காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து வெளியேறிவிட்டால் உங்களை சேர்த்துக் கொள்கிறோம் என்று அதுவரை பொறுத்திருங்கள் என்று ஒரே போடாக போட்டுவிட்டதால் கூட்டணியை அறிவிக்காமல் தாமதம் செய்து வருகிறார் பிரேமலதா. இந்த தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கும் சென்றிருக்கிறது. அந்த வகையில் கடைசி நேரத்தில் திமுக கூட்டணியில் இடமில்லை என்று எடப்பாடி பக்கம் வந்தால் எடப்பாடி சேர்த்துக் கொள்வாரா என்பதும் சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோரை மீண்டும் அதிமுகவில் சேர்த்துக் கொள்ள முடியாது, டிடிவி தினகரன் வேண்டுமானால் கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளலாம் என்று தங்களுடைய நிலைப்பாட்டை அமித்ஷாவிடம் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைவது உறுதியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அதிமுகவில் இடமில்லை என்பதும் உறுதியாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து திமுக, தவெக இரண்டு தரப்பிலும் பேசி வரும் பன்னீர்செல்வம் திமுக பக்கம் சென்றால் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராகலாம், மேலும் திமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் தமக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்கின்ற ஒரு திட்டத்துடன் இருக்கிறார். அதே நேரத்தில் தவெக பக்கம் சென்றால் தற்போது கைவசம் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் பறிபோய்விடும், மேலும் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையும் அஸ்தமமாகிவிடும் என்கிற அச்சம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருந்து வருகிறது. அந்த வகையில் தொடர்ந்து முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் ஓ பன்னீர்செல்வம் தங்கள் ஆதரவாளர்களுக்கு 8 தொகுதி வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் முதல்வர் மு.க. ஸ்டாலினோ ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு தொகுதி, வைத்தியலிங்கத்திற்கு ஒரு தொகுதி என 2 தொகுதிகளை கொடுக்கிறோம், உங்கள் ஆதரவாளர்களை அழைத்து வந்து திமுகவில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரே போடாக போட்டுவிட்டார் என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஷாக்கான OPS என்ன இப்படி சொல்றீங்க என்று முதல்வரிடம் பரிதாபத்துடன் கேட்டிருக்கிறார். அதற்கு உங்க பக்கம் வைத்தியலிங்கம் தவிர வேறு யாரு இருக்கா, மருது அழகராஜ் முதல் கொண்டு எங்க பக்கம் வந்துட்டார், நீங்களும் வந்துவிடுங்க, உங்களுக்கு ஒரு தொகுதி, வைத்தியலிங்கத்துக்கு ஒரு தொகுதி, உங்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கிறோம் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் வரும் சட்டசபை தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் ஓ பன்னீர்செல்வம் இருப்பதாக வெளியாகி இருக்கும் தகவல் எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி உள்ளதாக கூறப்படுகிறது.
காரணம், ஓ பன்னீர்செல்வம் திமுக பக்கம் சென்றுவிட்டால் பாஜக அடுத்தடுத்து ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் அதிமுகவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற அழுத்தத்தை தம்மிடம் கொடுக்காது. ஆகையால் ஓ பன்னீர்செல்வம் திமுக பக்கம் போக இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை எடப்பாடிக்கு கொடுத்திருக்கிறது.